மகத்தான மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களா நீங்க? உங்க வாழ்க்கையில வெற்றிகளை குவிக்கிறதுக்கும் உங்க நட்சத்திரத்தின் பரிகார திருத்தலங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு விரும்புறீங்களா? உங்களுக்கான பதிவு தான் இது. உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது உங்கள் சித்தப்பார்வை யூடியூப் சேனல், உங்களுக்கான முழுமையான ஆன்மீக வழிகாட்டி. நான் உங்கள் பிரம்மஸ்ரீ என் பசுபதி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்களின் 1, 2, 3, 4 ஆகிய பாதங்கள் சிம்ம ராசியில வருங்க. உங்களின் அதி தேவதை மூதாதையர் என்று சொல்லக்கூடிய பித்ருக்கள். உங்களின் விருட்சம் ஆலமரம். ஆலமரக்காட்டில் மகன் நட்சத்திர தினத்தில் ஆலவாய் அழகன் அகோர நடனம் ஆடினான் இல்லையா? அதையொட்டி தான் மகம் நட்சத்திர அன்பர்களுடைய பரிகார விருட்சமா ஆலமரம் இருக்குது. ஆலமரம் நீங்க நட்டு வளர்த்தாலோ அல்லது ஆலமரத்திற்கு நீர் ஊற்றுவதன் மூலமாகவோ வாழ்க்கையில பல வெற்றிகளை நீங்க பெற முடியும். உங்களின் இஷ்ட தெய்வமாக சூரிய நாராயணரையும் நீங்க வழிபடலாங்க. இதோ நீங்க வணங்க வேண்டிய திருத்தலங்களுடைய வரிசை குறிச்சு வச்சுக்கோங்க. திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காடு அருள்மிகு வட ஆரண்யேஸ்வரர். இவரை வழிபடுறது மிகச்சிறந்த அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அடுத்ததாக நாகை மாவட்டம் திருவெண்காடு, இங்க இருக்கிற திருவெண்காட்டீஸ்வரர் காசிக்கு நிகரான ஸ்தலம், புதனுடைய நவகிரக ஸ்தலம், அகோரமூர்த்தி சௌமியகாளி மிக விசேஷம். ருத்ரபாதம் இந்த ஆலமரத்தடியில் இருக்கு, அதையும் போய் தரிசனம் பண்ணி பாருங்க. இதெல்லாம் ரொம்ப சிறப்பு வாய்ந்த அற்புதமான அதிர்வலைகளை உங்களுக்கு கொடுக்கும். அடுத்ததாக செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கச்சூர்ல இருக்கக்கூடிய அருள்மிகு கச்சபேஸ்வரர். அடுத்ததாக கடலூர் மாவட்டம் திருவடித்துறை அருள்மிகு தீர்த்தபுரீஸ்வரர். அதற்கடுத்ததாக அரியலூர் மாவட்டம் கீழப்பழுவூர் அருள்மிகு ஆலந்துரைநாதர். அதற்கடுத்ததாக தஞ்சை மாவட்டம் திருவையாறு பக்கத்தில் இருக்கிற திரு ஆலம்பொழில் அருள்மிகு ஆத்மநாதேஸ்வரர். அதற்கடுத்ததாக திருச்சி திரு அன்பிலாந்துறை அருள்மிகு சத்தியவாகீஸ்வரர். இங்க போனீங்கன்னா இங்க 108 திவ்ய தேசத்தில் அருள்மிகு சுந்தரராஜ பெருமாள் இருப்பார். அவரையும் சேர்த்து நீங்க தரிசனம் பண்ணலாம். இந்த கோயில்களுக்கு எப்ப போறது? உங்க ஜென்ம நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு கட்டாயம் போயாகணுங்க. அது மட்டும் அல்லாமல் தமிழ் மாதத்தில் ஒவ்வொரு மகம் நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கெல்லாம் போறது ரொம்ப விசேஷங்க. இந்த கோயில்களுக்கெல்லாம் தவறாம போய் தரிசனம் பண்ணி பாருங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்வலைகளையும் பல வெற்றிகளையும் நீங்க குவிக்க முடியும். இது நிச்சயம். சித்தர்களின் பேரருள் சித்திக்கட்டும். இது போன்ற அற்புதமான ஆன்மீக தகவல்களை பெற நமது சித்தப்பார்வை யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு இது போன்ற தகவல்களை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் அதை கமெண்ட்ல தெரிவிங்க. அடுத்த இனிய பதிவுகள் வரும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்களின் சித்தப்பார்வை பிரம்மஸ்ரீ என் பசுபதி. நன்றி, வணக்கம்.